பழங்காலத்தில் வைகுண்டத்தின் வாயிலை காத்து வந்தவர்கள் ஜெயன் மற்றும் விஜயன். இவர்கள் இருவரும் திருமாலின் தீவிர பக்தர்கள். ஒரு நாள் சனகாதி முனிவர்கள் வைகுண்டத்திற்கு வந்தனர். அப்போது ஜெயனும் விஜயனும் அவர்களை உள்ளே அனுமதிக்காமல் தடுத்தனர். இதனால் கோபமடைந்த முனிவர்கள், நீங்கள் பூலோகத்தில் அசுரர்களாக பிறப்பீர்களாக என்று சாபமிட்டனர். இதை அறிந்த மகாவிஷ்ணு அவர்கள் முன் தோன்றி, நீங்கள் மூன்று பிறவிகளில் எனது எதிரிகளாக பிறந்து அதன் பிறகு வைகுண்டத்திற்கு திரும்புங்கள் என்று கூறினார். ஜெயன் விஜயன் சொன்னார்கள், பகவானை மூன்று பிறவிகளிலும் காண ஆசை, நாங்கள் அப்படி பிறக்க விரும்புகிறோம். அவர்களின் மூன்று பிறவிகள் ஹிரண்யாக்ஷன் மற்றும் ஹிரண்யகசிபு. இவர்கள் விஷ்ணுவின் வராக மற்றும் நரசிம்ம அவதாரங்களால் வதம் செய்யப்பட்டனர். ராவணன் மற்றும் கும்பகர்ணன் இவர்கள் ராம் அவதாரத்தில் வதம் செய்யப்பட்டனர். சிசுபாலன் மற்றும் தனுவ் இவர்கள் கிருஷ்ணர் அவதாரத்தில் வதம் செய்யப்பட்டனர். இறுதியில் தங்கள் பாவங்கள் தீர்ந்து அவர்கள் மீண்டும் வைகுண்டத்தை அடைந்தனர். இந்த கதை நாம் செய்யும் சில தவறுகள் கூட இறைவனின் திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்பதை உணர்த்துகிறது.